டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ் பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். முழு மனதோடு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா தெய்வங்கள் முன்னிலையில் உமது புகழை பாடுகிறோம். உம் திருக்கோவிலை நோக்கி உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி உம்முடைய பெயரை அறிக்கையிடுகிறோம். நீர் ஒருவரே அப்பா, நாங்கள் மன்றாடுகிற நாளில் செவி கொடுக்கிற தெய்வம், எங்களுக்கு வலிமை தருகிற தெய்வம். உம்முடைய மாட்சியும் மகத்துவமும் அறிக்கையிடப்பட முடியாதது. நீர் ஒருவரே உன்னதத்தில் உறைகின்றவர், நலிந்தோரை கண்ணோக்குகிறவர், செருக்குற்றோரை தொலைவிலிருந்தே அறிந்து கொள்கிற தெய்வம், வாக்களித்த அனைத்தையும் எங்களுக்காக செய்து முடிக்கிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தி வந்திருக்கின்றீர். செல்லும் இடமெல்லாம் சந்திக்கின்ற மனிதர்களெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பி முன்னும் பின்னும் வலமும் இடமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை நெருக்கி நீர் பாதுகாத்திருக்கின்றீர். நன்றி சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர். நீர் ஒருவரே எல்லா துதிக்கும் பாத்திரர், எல்லா புகழ்ச்சிக்கும் பாத்திரர். உம்மையன்றி ஒரு தெய்வமில்லை, உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எங்களை தூக்கி நிறுத்துகின்றீர். எங்களை சுற்றிலும் அப்பா உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்புகின்றீர். பாவத்தில் நாங்கள் கீழே விழும்பொழுதும் எங்களை தூக்கி நிறுத்துகின்றீர். அப்பா, பாவத்தை எங்களுக்கு சுட்டி காட்டி, எங்கள் பலவீனத்தை எங்களுக்கு சுட்டி காட்டி, என் அருள் உனக்கு போதும், பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி உம் வல்லமை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். உன் இயல்பின் அப்பா செயல்பாடுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தருகின்றீர். உலகத்தோடு ஒத்த வாழ்க்கை நாங்கள் வாழாதபடிக்கு எங்களுக்கு வழிகாட்டுகின்றீர். பாவமும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளும் எங்களை அணுகாதபடி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள அப்பா நீர் எங்களை பாதுகாக்கின்றீர், எங்களை பராமரிக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயர்ந்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி.
அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. அப்பா, நாங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. இந்த அப்பா, அந்த உம்முடைய பிறப்பின் வருகைக்காக எங்களையே ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த நாட்களில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா உம்முடைய வருகை எங்களுக்கு நினைவூட்டுவதற்காக நன்றி. எங்கள் தீவன தொட்டியாம் இருதயத்தை நாங்கள் தகுந்த முறையில் தயாரிக்க, உம்மை நாங்கள் தகுந்த முறையில் வரவேற்க எங்களுடைய இருதயத்தை அப்பா, எங்களுடைய இருதயம் என்னும் பலிபீடத்தை நீ ஒவ்வொரு நாளும் செப்பனிடுவதற்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த பலிபீடமாக அப்பா நீ தங்கி வாழும் ஆலயமாக எங்கள் இருதயத்தை நீ ஒவ்வொரு நாளும் மாற்றுவதற்காக நன்றி. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரித்தாலும் அப்பா எங்களை சுற்றிலும் கர்ச்சிக்கும் சிங்கம் போல எப்பொழுது எங்களை விழுங்கலாம் என்று சத்துருவானவன் காத்திருந்தாலும் உம் துணையோடு எம் மதிலையும் தாண்டுவேன், உம் துணையோடு எப்படியும் நசுக்குவேன் என்று சொல்லி தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதால் எப்பேற்பட்ட படையையும் நசுக்க, எப்பேற்பட்ட மதிலையும் தாண்ட நீர் கொடுக்கிற வல்லமையினால் எங்களை எங்களால் முடிகிறது. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. கொடுக்கிற உடல் சுகத்திற்காக நன்றி, ஆற்றலுக்காக நன்றி, வலிமைக்காக நன்றி. ஆவியிலும் உண்மையிலும் நாங்கள் உம்மை வழிபடுவதற்கு துதியின் ஆடையை நீர் எங்களுக்கு உடுத்துவதற்காக நன்றி. எப்பொழுதும் உம் நாமத்தை அறிக்கையிடும்படி உம் நாமத்தை எங்கள் நாவில் வைப்பதற்காக நன்றி. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, விண்ணும் மண்ணும் அடிபணியும் ஒரே நாமத்தை, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்பா எங்கள் மீட்புக்கும் ஈடாக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமத்தை, எங்களுக்கு விடுதலை தருகிற ஒரே நாமத்தை, சுதந்திரம் தரும் ஒரே நாமத்தை, சுகம் தரும் ஒரே நாமத்தை, வெற்றி தரும் ஒரே நாமத்தை அப்பா நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. தூய அலங்காரத்தோடு பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை தொழுது பணிந்து கொள்கிறோம் ஐயா. ஓ, எங்களுக்கு முன்னும் பின்னும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நிற்கிற உம்முடைய பிரசன்னத்திற்காக அப்பா நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஆமாண்டவரே, உமது ஆற்றலை விட்டு உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் எங்கு செல்லக்கூடும் ஐயா? உமது திருமுன்னிலிருந்து நாங்கள் எங்கு தப்பியோட முடியும்? நாங்கள் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். பாதாளத்தில் படுக்கை அமைத்துக் கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்களை சுற்றிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களை பலமாய் பாதுகாத்து வருகிறது ஐயா. உம்முடைய கரம் எங்களை நடத்தி செல்கிறது. உம்முடைய வலக்கை எங்களை பற்றி பிடிக்கிறது ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை நீர் எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி. திருவருகை காலத்தினுடைய நான்காம் ஞாயிறான இன்றும் கூட அப்பா நாங்கள் வாசிக்க கேட்கிற இறை வார்த்தை மெசியாவாகிய நீர் எங்களுக்கு அமைதி அருள்வீர் என்ற செய்தியை கொடுக்கிறது. ஆமாண்டவரே, இறைவாக்கினர் மீகா அறிவித்த நம்பிக்கை செய்திதான் இன்றைய முதல் வாசமாக நாங்கள் வாசிக்கின்றோம். ஆண்டவரே அப்பா, இறைவாக்கினர்கள் எசாயா, ஆமோஸ், ஓசேயா ஆகியோரின் சமகாலத்தில் வாழ்ந்தவரான மீகா வடநாட்டைப் போலவே தென்னாட்டிலும் பணக்காரர்கள் ஏழைகளை ஒடுக்கியும் நலிந்தவர்களை வஞ்சித்தும் வாழ்ந்தால் அவர்களுக்கு எதிரான கடவுளின் தண்டனை தீர்ப்பினை முன்னறிவிக்கின்றார். கூடவே அவர்களுக்கு மீட்புச் செய்தியையும் நம்பிக்கை செய்தியையும் அவர் முன்னறிவிக்கிறதை பார்க்கின்றோம். ஆமாண்டவரே, மீகா முன்னறிவித்தது போன்று உண்மை கடவுளை மறந்து வேற்று தெய்வங்களை வழிபட்டும் ஏழைகளை வஞ்சித்தும் வாழ்ந்த யூத நாட்டினர் மீது இது தண்டனை தீர்ப்பு வந்தது. அது பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் வழியாக வந்தது. அதே நேரத்தில் எல்லாம் முடிந்து போய்விட்டது என்றிருந்த யூதா நாட்டினருக்கு பெத்லகேமே, இஸ்ராயலை என் சார்பாக ஆளப்போகிறவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தம் மந்தையை மேய்ப்பார், அவர்களும் அச்சமின்றி வாழ்வார்கள், அவரே அமைதி அருள்வார் என்ற நம்பிக்கை செய்தியையும் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இதோ நீர் உம்முடைய மக்களுக்கு அமைதி அருள்வீர், இனிமேல் அவருடைய வாழ்வில் துன்பமே இருக்காது என்று இப்படி சொல்வதால் எங்களுக்கு அர்த்தமல்லை. மாறாக இதோ நீர் எங்களோடு எப்பொழுதும் இருப்பீர் என்ற நம்பிக்கையை இதோ இன்றைய நாள் நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர். அப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எவ்வளவு போராட்டம் வந்தாலும் நெருக்கடி வந்தாலும் அமைதி எங்களை ஆளுகை செய்யும். அமைதியில் நீர் எங்களை வழிநடத்துவீர் என்ற உண்மையான உன்னத உன்னத செய்தியை இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு தருகிறீர். ஆமாண்டவரை, அமைதி ஏற்படுத்துதான் இதோ நீர் உலகத்திற்கு வந்தீர். அப்பா, இறைவாக்கினர் மீகா முன்னறிவித்த அந்த வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவாகிய உம்மில் நிறைவேறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் யூதர்கள் எதிர்பார்த்தது போன்று நீர் அமைதியை அருளவில்லை. மாறாக இதோ உம்முடைய அதிகாரத்தினால் அமைதியை நிலைநாட்டுவார் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் நீரோ அன்பினால் அமைதியை நிலைநாட்டினீர். அதிகாரத்தால் நிலைநாட்டப்படும் அமைதி நீண்ட நாட்கள் நீடித்திருப்பதில்லை. அன்பினால் நிலைநாட்டப்படும் அமைதிதான் நீடித்திருக்கும். அதனாலேயே நீர் நான் தரும் அமைதி உங்களுக்கு உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, இப்படியாக இதோ யூதர்கள் யூதர்கள் பிற இனத்தார் என்ற இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை இதோ உம்முடைய உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாக தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார் என்று சொல்லி எபேசியர் புத்தகத்தில் இந்த இரண்டாம் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கிறதை பாசி பார்க்கிறோம். ஆமாண்டவரை, இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்ற சுவரை தகர்த்தெறிந்தீரெனில் இதோ உம்முடைய உடலில் ஏற்பட்ட துன்பத்தின் வழியாகவே அது சாத்தியமானது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து இன்று இரண்டாம் வாசகத்தில் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்று சொல்லி இதோ உம்முடைய உடலை பலியாக செலுத்தியதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, பிதாவுடைய திருவுளமான இதோ அமைதி அருள்வதற்கு உம்முடைய உடலில் உந்த பாடுகளை நீர் செலுத்தி ஏற்றுக்கொண்டீர். உமது உடலையே பலியாக செலுத்தி அமைதியை நீர் எங்களுக்கு அருளினீர். ஆமாண்டவர், இதுதான் இந்த உலகம் அருளும் அமைதிக்கும் நீர் தருகின்ற அமைதிக்கும் உள்ள வித்தியாசம். அப்பா, உமையே பலியாக செலுத்தி உலகத்திற்கு அமைதியை அருளினீரெனில் உம்முடைய வழியில் நடக்கும் ஒவ்வொருவரும் எங்களையே நாங்கள் கையளித்து இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அமைதியின் கருவியாக நீர் மாற்றும்படி எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. நாங்கள் அனைவரும் உண்மை கிறிஸ்தவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். பன்னீர் அப்போஸ்தலர் நீர் அழைத்த போது அவர்களை பணித்தலங்களுக்கு அனு அனுப்பின பொழுது வீட்டுக்குள் செல்லும் பொழுது வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள் என்று சொன்னீர். ஆமாண்டவரே, அமைதியை அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும்படி உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு கட்டளையிட்டீர். நாங்களும் கூட அமைதியின் தூதுவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் வாழ்கின்ற இடத்தில், சமுதாயத்தில், குடும்பத்தில், வேலை செய்கின்ற இடத்தில் அமைதியை அமைதியை அருளுகின்ற அமைதியின் தூதுவர்களாக வாழ பாப்பா இந்த பிரான்சிஸ் அசிசி ஜெபித்தது போல எங்கு கசப்பு இருக்கிறதோ, எங்கு வெறுப்பு இருக்கிறதோ, எங்கு பகைமை இருக்கிறதோ, எங்கு மன்னிப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் அமைதியை நிலைநாட்ட அமைதியின் கருவிகளாக வாழ இதோ இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிறைக்கும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உலகம் தர முடியாத அமைதியும் அன்பும் சமாதானமும் அப்பா எங்கள் யாவரிலும் எங்கள் உள்ளத்தில் நிறைக்கும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். குடும்பத்தினுடைய அமைதியை, தனிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கையில் இருக்கிற அமைதியை அப்பா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற அமைதியை தடை பண்ணுகிற அப்பா, குலைக்கிற சமாதானத்தை குலைக்கிற குடும்பங்கள்ல பிரிவினையின் ஆவிகளையும் பிளவுகளின் ஆவிகளையும் கசப்பின் ஆவிகளையும் வேற்றுமை ஆவிகளையும் கொண்டு வந்து கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே அப்பா வெறுமை உணர்வுகளை கொண்டு வந்து கசப்பு உணர்வுகளை கொண்டு வந்து சமாதானத்தை குலைக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளையும் உடைய பரிசுத்த ரத்தத்தை ஊற்றி வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஆண்டவரே. நிறைவான அமைதி, நிறைவான சந்தோஷம் அப்பா உம்மிடமிருந்தே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை உணர்ந்து உமக்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள், ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.